PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கோட் திரைப்படத்தில் ஒரு மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏ தொழில்நுட்ப முறையில் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கேர்கட் கன்ற போல நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு அன்பு சகோதரர் அவர்கள் ஏயின் தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்கிறாரு. எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. இந்த காணொலியை நமக்கு பார்க்கும்போது இந்த வீடியோவில் சண்முக பாண்டியன் அவர் இருக்கிறாரு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கேர்கட் போல நல்லா ஸ்டைலாக பண்ணுற மாதிரி ஒரு லுக்கிங்காக ஏயின் தொழில்நுட்ப முறையில் இப்படி பண்ணியிருக்கணும். ஒரு திரைப்படங்கள் எடுத்தாலுமே தொழில்நுட்ப முறையில் அந்த வடிவங்கள் அப்படியே இருக்கு பாருங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு 20 வயசுல எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அப்படியே இருக்கிறாரு. 20 வயசு 21 வயசுல எப்படி இளைஞனாக சகாப்தம் திரைப்படத்தில் இருந்தாரோ அதே போல தான் இருக்கிறது அந்த காணொலியை பார்க்கும்போது. இதை மாதிரி தான் ஏயின் தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டு வரணும். இவங்க ஏ தொழில்நுட்ப முறையில் மாஸ்க்கு மற்ற இதெல்லாம் காட்டுறாங்க. ஏயின் தொழில்நுட்ப முறையில் இந்த நண்பர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அப்படியே கரெக்டாக அந்த வீடியோவில் கொண்டு வராரு. மிக அற்புத ஒரு காணொலியாக இந்த வீடியோ இப்போ வைரலாகிட்டு இருக்கு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏ தொழில்நுட்ப முறையில் உருவாக்கப்படும் என்பது இதுதான் உதாரணம். இப்படி பண்ணால் மட்டும்தான் ஏஐ தொழில்நுட்ப முறையில் ரசிக பெருமக்களும் மற்றும் சகோதர சகோதரிகளும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏஐ தொழில்நுட்ப முறையில் மாஸ்க் போட்டு வெளியே வந்தால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கேப்டன் என்றுமே சிங்கம்.